வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Two in one தமிழில் இன்றைக்கி இட்லி மிளகாய் பொடி செம்ம டேஸ்ட்டாக அட்டகாசமான ஒரு டேஸ்ட்டில் இன்றைக்கி நான் செஞ்சுருக்கேன். எப்படி செஞ்சேங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இட்லி பொடி அரைக்கிறதுக்காக குண்டு உளுந்து டூ ஃபிஃப்டி எம்எல் பிடிக்கிற கப்பு கரெக்டான அளவுன்னு சொன்னால் உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் கிராம். இப்போ இதை ஸ்டவ்வை ஃபுல் ஃப்ளேமில் வச்சு நான் வறுத்துட்ருக்கேன். கை எடுக்காமல் ஃபுல் ஃப்ளேமில் ரெண்டு நிமிஷம் இந்த உளுந்தை நான் வறுத்துட்டேன். ஸ்டவ்வை இப்போ சிம்மில் வச்சு வறுத்துட்ருக்கேன். கரெக்டாக உங்களுக்கு ஒன்றரை நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் உளுந்து எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. நம்ம செக் பண்ணுறதுக்காக ஒன்று எடுத்து வாயில் போட்டோம்னா கடுக்கு கடுக்குன்னு இல்லாமல் நல்லா பொறு பொறுன்னு இருக்கணும். நான் ஸ்டவ்வை இப்போ ஆஃப் பண்ணிட்டேன். ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டுருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், ஒன்று ரெண்டு பருப்பு கருப்பானாலும் பரவாயில்ல, ஆனால் சரியாக வறுபடாமல் மட்டும் இருக்கக்கூடாது. இப்போ கடாயை ஆன் பண்ணிட்டேன். முக்கால் கப் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். உளுந்து எடுத்த அதே கப்பில் தான் இப்போ நான் துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். ஸ்டவ்வை இப்போ ஃபுல் ஃப்ளேமில் வச்சு உளுந்து வறுத்த மாதிரியே கை எடுக்காமல் வறுத்துட்ருக்கேன். ஒன்றரை நிமிஷம் ஆயிடுச்சு. ஒன்றரை நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பருப்பெல்லாம் கலர் இந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ நான் ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு மறுபடியும் கை எடுக்காமல் வறுத்துட்ருக்கேன். எல்லா பருப்புமே ஒரே மாதிரி நல்லா வறுபட்டுருச்சு. ஒன்றை எடுத்து நம்ம வாயில் வச்சு பார்த்தோம்னா மெத்து மெத்துன்னு இருக்கக்கூடாது, அப்படியே நல்லா பொறு பொறுன்னு இருக்கணும். இப்போ ஒரு தடவை நம்ம செக் பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பொறு பொறுன்னு இருக்குது. இந்த ஸ்டேஜில் நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு உளுந்து ஆட் பண்ண அதே பிளேட்டில் மாற்றிக்க போகிறேன். நெக்ஸ்ட்டு ஸ்டவ்வை ஆன் பண்ணிட்டேன். உளுந்தும் துவரம்பருப்பும் எடுத்த அதே கப்பில் கால் கப் அளவுக்கு வெள்ளை எள்ளு சேர்த்திக்கிட்டு இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், ஒவ்வொரு தடவையும் ஏன் நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி ஆன் பண்ணுறேன்னா, இது இரும்பு கடாய். ஆன் பண்ணியே வச்சுருந்தா உங்களுக்கு அடுத்த இன்க்ரீடியன்ட்ஸ் ஆட் பண்ணையில் உடனே தீஞ்ச மாதிரி ஆகிடும். ஸோ அதனால தான் நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி ஆன் பண்ணிகிட்ருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு தெரிஞ்சு எல்லாருமே வந்து கடலைப்பருப்பு தான் சேர்த்துவாங்க. கடலைப்பருப்பு வயசானவங்களுக்கு கேஸ் ட்ரபிள். துவரம்பருப்பு வந்து கடலைப்பருப்பு விட டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு தடவை இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். எள்ளு எல்லாமே நல்லா பட்டு பட்டுன்னு வெடிச்சிருச்சு. எல்லாமே ஒரே மாதிரி ஈவனாக கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ பிளேட்டுக்கு மாற்றிட்டுருக்கேன்.
ஃப்ரெண்ட்ஸ், ஸ்டவ்வை ஆன் பண்ணி ஒரு டீஸ்பூனுக்கும் கம்மியாக ஆயில் சேர்த்திருக்கேன். ஆயில் கடாயில் எல்லா பக்கமும் படுற மாதிரி நான் ஸ்ப்ரெட் பண்ணிகிட்ருக்கேன். ஆயில் காஞ்சிருச்சு. காஞ்ச மிளகா ஒரே சைஸில் இருபது மிளகா எடுத்திருக்கேன். இப்போ கடாயில் ஆட் பண்ணிகிட்ருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், மிளகா வறுக்கையில் நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக வறுக்கணும். கருப்பாக ஆயிடுச்சுனாலே உங்களுக்கு அந்த பொடியோட டேஸ்ட்டு மாறிடும். அதனால் ஒரே மாதிரி கையை எடுக்காமல் நல்லா பொறு பொறுன்னு வர்ற வரைக்கும் வறுக்கணும். மிளகா நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நான் பிளேட்டுக்கு மிளகாயை மாற்றிக்கிட்டு இருக்கேன். ஸ்டவ் இப்போ உங்களுக்கு ஆஃபில் தான் இருக்குது. ஒரு மூணு கொத்து கருவேப்பிலை அதை உருவி சூடாக இருக்கிற கடாயில் நான் சேர்த்திக்கிட்டு இருக்கேன். ஸ்டவ் வந்து ஆன் பண்ண வேண்டாம், அந்த ஹீட்டுக்கே உங்களுக்கு எல்லாமே ட்ரை ஆகிடும். ஃப்ரெண்ட்ஸ், கருவேப்பிலை எல்லாமே உங்களுக்கு காஞ்சிருச்சு. இப்போ பருப்போடு நான் சேர்த்திட்டு இருக்கேன். நெக்ஸ்ட்டு பெருங்காயத்தூள் முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்திட்டு இருக்கேன். எங்கள் அம்மா அரைக்கிறதுல வந்து பெருங்காயத்தூள் ஜாஸ்தி சேர்த்துவாங்க. எங்கள் வீட்டு பிள்ளைங்களுக்கு பெருங்காயத்தூள் ஜாஸ்தி சேர்த்துனா பிடிக்காது. ஸோ அதனால் நான் முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் சேர்த்திருக்கேன். கல்லுப்பு முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இப்போ நான் சேர்த்திக்கிட்டு இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ சேர்த்துன பருப்போட அளவுகளுக்கு மிளகாயும் உப்பும் கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்கும். இதே அளவுக்கு சேர்த்துனா இப்போ எல்லாமே ஒன்றோட ஒன்று ஆட் ஆகிற மாதிரி நான் மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். எல்லா இன்க்ரீடியன்ட்ஸும் ஒன்றோட ஒன்று நல்லா ஆட் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நான் மிக்சி ஜாரில் சேர்த்திட்ருக்கேன். இட்லி பொடியோட டேஸ்ட்டுக்கு இன்க்ரீடியன்ட்ஸ் மட்டும் இல்லை, நம்ம அரைக்கிற பக்குவமும் இருக்குது. நான் அரைச்சி எடுத்தாச்சு. ரொம்ப பரபரன்னு இல்லாமல் நைஸாகவும் இல்லாமல் மீடியமாக அரைச்சிருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த இட்லி பொடிக்கு தேங்காய் எண்ணெய் நல்லெண்ணெய் ரெண்டுமே செம டேஸ்ட்டாக இருக்கும். நான் எப்பொழுதுமே பொடி அரைச்ச உடனே தேங்காய் எண்ணெய் ஊற்றி அதை மிக்ஸ் பண்ணி டேஸ்ட்டு பார்த்துருவேன். டேஸ்ட் ஒரு தடவை செக் பண்ணிடலாம்.
செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வேற ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you friends, bye.